الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، في فضل بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நம் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வணக்கங்களின் மணிமகுடம். அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக மனித சமுதாயத்திற்கு சில வணக்கங்களை கடமையாக ஆக்கியுள்ளான். இந்த கடமையான வணக்கங்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நிறைவேற்றியே ஆக வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றும் போது அதற்காக அல்லாஹ் நற்கூலியையும் நற்பாக்கியத்தையும் நமக்கு கொடுக்கிறான். இன்னும் அதை யார் நிறைவேற்ற தவறினார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா தண்டனையும் தருகிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்துல வந்து தன்னுடைய தர்ஜா உயர வேண்டும், அந்தஸ்து உயர வேண்டும் என்று சொன்னால் அவன் வந்து உபரியான வணக்கங்கள் அதிகம் செய்ய வேண்டும் என்று நம் இஸ்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அதற்கு ஆர்வம் அளித்திருக்கின்றது. ஒருவருக்கு ஒரு நேர தொழுகை தவறிவிடுவது அவருக்கு அவரது குடும்பம் அவரது செல்வம் யாவும் பறிக்கப்பட்டது போன்றதாகும். அப்ப ஒரு மனிதன் வந்து ஒருவேளை தொழுகை வந்து போயிருச்சுன்னு சொன்னா நம்மகிட்ட வந்து அந்த குடும்பம், நம்ம கிட்ட இருக்கிற செல்வமும் நமது குடும்பமும் நம்மளை விட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திருக்குர்ஆனில் வந்து தொழுகை பற்றி அல்லாஹ் எண்பத்தைந்து இடத்துல வந்து நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். தொழுகை என்பது நேரம் குறிப்பிட்ட கடமையாகும். நம்ம வந்து மற்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம எப்போ வேணாலும் எந்த விஷயம் செஞ்சுக்கலாம். ஆனால் தொழுகைன்னு வந்துட்டா நமக்கான அந்த அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த நேரத்தை நம்ம வந்து தவற விடாமல் அந்தந்த வக்துக்குரிய தொழுகையிலே நம்ம அந்தந்த நேரத்தில் வந்து நம்ம நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வந்து துன்பம் இல்லாத வாழ்க்கையாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக நமக்கு அல்லாஹ் வந்து அமைத்து தருகின்றான். நமக்கு வர இருக்கும் கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி தருகின்றான். அப்ப நம்ம வந்து தொழுகையில வந்து எந்த விதமான ஒரு அலட்சியம் இல்லாமல் அந்தந்த நேரத்திற்குண்டான தொழுகைகளை அவ்வள் வக்திலே தொழக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் வந்து ஆக்கி அருள வேண்டும். ஆமீன். இன்று நம்மில் பலர் ஃபர்லான அமல்களுக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஃபர்லு தானே நமக்கு அல்லாஹ் வந்து கடமையாக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே எல் எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து என்ன, நம்ம ஃபர்லு போதும், நம்ம ஃபர்லு தொழுதா போதும், மற்ற இது வந்து நமக்கு வந்து முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஃபர்லை மட்டும்தான் முக்கியமாக நினச்சி ஃபர்லை மட்டும்தான் தொழுவுறாங்க. சுன்னத்தான அந்த நஃபிலான தொழுகையில வந்து முக்கியத்துவமே கொடுப்பது கிடையாது யாருமே. இன்னும் சிலர் வந்து அந்த தொழுகையில வந்து சுன்னத்தான அந்த தொழுகையில வந்து யாருமே பேணுதலா இருக்கிறதும் கிடையாது. ஃபர்ல வந்து முழுமையாக பேணு பேணினாலே போதுமானது. ஆனால் வந்து நாம் தொழுகும்போது அந்த ஃபர்ல வந்து தொழுகை அந்த ஃபர்லு தொழுகையில எதுவும் குறை இருந்துச்சுன்னா நமக்கு தெரியுமா? நம்ம வந்து ஃபர்ல கரெக்டாக தொழுதுருக்கோம், மற்றதெல்லாம் நம்ம வந்து தேவையில்லை, நம்ம இதுக்கே இதே போதுமானது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ அது வந்து நமக்கு வந்து கரெக்டான முறையில் தொழுதுருக்கோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ நம்ம தொழுகை வந்து சரியான முறையில் தொழுவணும். நம்ம வந்து நாம் செய்யும் மற்ற அமல்கள் வந்து தொழுகை தொழுகை நோன்பு, ஜக்காத்து, சதக்கா இவை எல்லாவற்றையும் முழுமையான கூலி வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்னா நமக்கு வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கு. நம்ம வந்து தொழுகை வந்து கரெக்டான மற்ற அந்த ஃபர்லு தொழுகை இல்லாமல் மற்ற சுன்னத்தான அந்த நஃபிலான தொழுகை நம்ம தொழுகும் போது நம்ம இதில் உள்ள குறையை வந்து அல்லாஹ் வந்து நமக்கு சரி செய்யறான். தொழுகையில் உள்ள சுன்னத்துகளை பற்றி வந்து நம்ம வந்து அறிந்து கொள்ள வேண்டும். சுன்னத்தே ராத்திஃப், அதாவது ராத்திஃபான சுன்னத்தான தொழுகைகள் என்பவைகள் ஐவேள தொழுகைகளுக்கு முன்பின் தொழப்படும் சுன்னத்தான தொழுகைகளாகும். சுன்னத்தே முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சுன்னத்தே முஅக்கதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா பனிரெண்டு ரக்காயத்துகளை நமக்கு வந்து அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனிரெண்டு ரக்காயத்துகளை பேணி தொழுது வந்திருக்காங்க. அவ என்னன்னா ஃபஜர் தொழுகையில முன் சுன்னத்து ரெண்டு ரக்காயத்து, லுஹருக்கு முன் சுன்னத்து நான்கு மற்றும் பின் சுன்னத்து ரெண்டு ரக்காயத்து, மஹரிபுக்கு பின் சுன்னத்து இரண்டு ரக்காயத்து, இசாவுக்கு பின் சுன்னத்து இரண்டு ரக்காயத்து. ஆக இந்த பனிரெண்டு ரக்காயத்துகளையும் நம்ம வந்து சுன்னத்தை முஅக்கதா கண்டிப்பாக நம்ம வந்து தொழுதே ஆகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப ஃபர்லு மட்டும் இதுல இருந்து என்ன தெரியுது? ஃபர்லு மட்டும் தொழுகக்கூடாது, நம்ம வந்து சுன்னத்தான தொழுகையிலையும் நஃபிலான தொழுகையும் கண்டிப்பா நம்ம வந்து தொழுவணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கற்றுத் தந்திருக்காங்க. இப்ப ஃபர்லான அமல்கள்ல வந்து குறைகள் எது நமக்கு இருந்துச்சுன்னா இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமை நாளில் ஒரு மனிதனின் செயல்களில் தொழுகையே தொழுகையை பற்றி தான் முதல் முதலில் விசாரிக்கப்படும். அல்லாஹ் வந்து நம்மளோட தொழுகையை பற்றி தான் மறுமையில முதல் முதல்ல விசாரிக்கிறான். அப்ப அது சரியாக இருந்தால் அவன் வெற்றியும் ஈடேற்றமும் அடைவான். அது சீர்கட்டிருந்தால் அவன் இழப்பும் துன்பமும் அடைவான். அவனது கடமைகளில் ஏதேனும் குறை ஏற்பட்டால் எனது அடியானின் ஏதேனும் உபரியான தொழுகைகள் உண்டா என பாருங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். அப்ப கடமைகள் ஏற்பட்ட குறை வந்து அந்த ஃபர்லு தொழுகையில் எது குறை இருந்துச்சுன்னா அல்லாஹ் வந்து அடுத்ததே அவங்க சுன்னத்து தொழுதுருக்காங்களான்னு பாருங்க, அல்ல அதை அதை கொண்டு அல்லாஹ் வந்து சரி செஞ்சு நம்மளுடைய பாவங்களை வந்து மன்னிச்சு அல்லாஹ் வந்து சொர்க்கத்துல வந்து அனுப்பணும். இப்படிதான் மற்ற அமல்கள்லையும் அல்லாஹ் பார்த்து இதுல உள்ள குறைகள் எது இருந்துச்சுன்னா அந்த மற்ற தொழுகையில உள்ள குறைகளை பார்த்து நமக்கு வந்து அல்லாஹ் வந்து நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறான். இப்ப நமது உயிரினும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு கிடைத்த வந்து அந்தஸ்துகளிலே மிக உயர்ந்த அந்தஸ்து என்னன்னு சொன்னா மக்காமே மஹமூத்.
நாம துவா செய்வோம். அதாவது பாங்கு சொல்லி முடிச்சது நம்ம வந்து பாங்கு துவா ஓதுவோம் இல்லையா? அப்ப ரசூல்லாக்கு ஒவ்வொரு வாட்டி நம்ம வந்து துவா செய்யறோம். அந்த மக்காமா மக்காமே மஹ்மூதா என்ற இடத்தை வந்து அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம துவா செய்யறோம். அவங்களுக்கு எப்படி அந்த இடம் வந்து கிடைச்சிச்சு? அப்ப அவங்க தொழுகை, அந்த தொழுகையை ரொம்ப பேணி நட தொழுதுருக்காங்க. தஹஜ்ஜத் தொழுகையை அல்லாஹ் வந்து அவங்களுக்கு நீங்க பேணி தொழுது வாருங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப அல்லாஹ் வந்து ரசூல்லா வந்து அந்த தஹஜ்ஜத் தொழுகையை அவங்க அன்றாட எப்படி ஃபர்லு தொழுவ தொழுவது மாதிரி ஸோ அந்த தஹஜ்ஜத் தொழுவையை அவங்க தினந்தோறும் வழக்கமா வழமைப்படுத்தியிருக்காங்க. அதனால அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை வந்து நாளைக்கு மறுமையில கொடுக்குறான். இப்ப அல்லாஹ் வந்து நம்ம அனைவர்களும் ஃபர்லு மட்டும் போதும் என்று நினைக்காம நம்ம சு- சுன்னத்தான தொழுகையிலும் நம்ம அக்கறை காட்டி நம்ம அனைவரும் சுன்னத்து நஃபில் ஆகிய அனைத்து தொழுகையிலையும் நாம் கவனத்தோடு தொழுது வர அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.